இன்றைக்கி சிம்பிளான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு அவல் நல்லா வாஷ் பண்ணி ட்ரெயின் பண்ணியிருக்கு. ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சது எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. மூணு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. கையளவு கொத்தமல்லி, உப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவை இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.